சரி, இந்த TNUSRB ஆட்சியை பற்றி நாம கொஞ்சம் பேசலாமா?
ஆமா டீச்சர், ரொம்ப நாள் ஆச்சு இது வந்து. நிறைய விஷயங்கள் இருக்கு போல.
முதல்ல அந்த தேதிகளை பாரு. ஆகஸ்ட் 22ல இருந்து விண்ணப்பிக்கலாம், செப்டம்பர் 21 வரைக்கும். அடுத்த மாசம் 25 வரைக்கும் திருத்தம் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. எழுத்துத் தேர்வு நவம்பர் 9ஆம் தேதி.
சரி, விண்ணப்பத்தை ரொம்ப தாமதமா பண்ணாம சீக்கிரமே பண்ணிடுறது நல்லது. அப்பதான் ஏதாவது சந்தேகம்னா கேட்கவும் டைம் இருக்கும்.
ஆமா. மொத்தம் 3644 காலி பணியிடங்கள்னு சொல்லிருக்காங்க. அதுல போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு நிறைய இருக்கு. 2833 ஆண்களுக்கும் 2833 பெண்களுக்கும்னு கொடுத்திருக்காங்க. இதுல சிறப்பு என்னன்னா, பெண்கள் ஒதுக்கீட்டில் ஆள் இல்லைனா அதே கம்யூனிட்டியில் உள்ள ஆண்களை எடுப்பாங்களாம்.
ஓ, அப்படியா? அந்த ஜெயில் வார்டருக்கும் ஃபயர்மேனுக்கும் கம்மியா இருக்கு. ஃபயர்மேனுக்கு பெண்களுக்கான காலி பணியிடமே இல்லைன்னு போட்டிருக்கே.
ஆமா, அது நல்லா கவனிச்சுக்கோ. அதுக்கப்புறம் சிறப்பு ஒதுக்கீடுகள்னு நிறைய சொல்லியிருக்காங்க. Wards cum dependent sports person, முன்னாள் ராணுவ வீரர்கள், ஆதரவற்ற விதவைகள், தமிழ் வழி படித்தவர்கள்னு. ஒவ்வொரு வகைக்கும் குறிப்பிட்ட சதவீதம் இருக்கு.
ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ஒவ்வொரு போஸ்டுக்கும் வேற வேற சதவீதம்னு நினைக்கிறேன். கான்ஸ்டபிளுக்கு 7 விழுக்காடு, ஜெயில் வார்டருக்கும் ஃபயர்மேனுக்கும் 10 விழுக்காடுன்னு வருது.
கரெக்ட். மெரிட்டோரியஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு 3 விழுக்காடு கான்ஸ்டபிளுக்கு மட்டும்னு தனியா இருக்கு. அதுக்கு SDAT, Sports Development Authority of Tamil Nadu தான் தேர்வு பண்ணுவாங்க. எழுத்து தேர்வே இருக்காதுன்னு சொல்லிருக்காங்க. இது முக்கியமானது.
சரி, இதுல இன்னொரு விஷயம், தமிழ் வழியில படிச்சவங்களுக்கு 20 விழுக்காடு ஒதுக்கீடு. அதுக்கு முதலாம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழியில படிச்சதற்கான சான்றிதழ் வேணும்னு இருக்கே.
ஆமா, அதுவும் எல்லா வருஷத்துக்கும் இருக்கணும். ஒருவேளை பள்ளிக்கு போகாம தனியா தேர்வு எழுதி தமிழ் வழியில படிச்சிருந்தா அது செல்லாதுன்னு தெளிவா சொல்லிருக்காங்க.
அப்புறம் தகுதி பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தா போதும். வயது வரம்புகள் தான் முக்கியம். பொது பிரிவினருக்கு 26, கிக்கு 28, கிக்கு 31 வரைக்கும்னு கொடுத்திருக்காங்க. இது ஜூலை 1, 2025 நிலவரப்படி.
ஆமா, அதை பத்தி தெளிவா குறிச்சுக்கோ. வயதுல தளர்வுகள் எல்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு ஆதரவற்ற விதவைகளுக்கு 37 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்.
கம்யூனல் ரிசர்வேஷன் பத்தியெல்லாம் தெளிவா போட்டிருக்காங்க. ஓசிக்கு 31 விழுக்காடு, பிசிக்கு 26.5 விழுக்காடு, பிசிஎம்க்கு 3.5 விழுக்காடு, ஈக்கு 20 விழுக்காடு, எஸ்சிக்கு 15 விழுக்காடு, எஸ்சிக்கு 3 விழுக்காடு, எஸ்டிக்கு 3 விழுக்காடு, எஸ்டிக்கு 1 விழுக்காடு. இதெல்லாம் 2016 ஆக்ட் படிதான்.
அதுக்குரிய சான்றிதழ்கள் எல்லாம் சரியா வச்சிருக்கணும். தமிழ்நாட்டு அரசாங்கத்துல இருந்து வாங்கினதா இருக்கணும். ஒருவேளை எஸ்சி ஆஃப் ஏ காலி பணியிடங்கள் நிரம்பலைனா அது எஸ்சிக்கு போயிடும்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த வார்ட்ஸ் கம் டிபெண்டன்ட் ரிசர்வேஷனுக்கு பெற்றோர்கள் அந்தந்த துறையில் வேலை பார்க்கணும்னு இருக்கே, அதுக்கு சில நிபந்தனைகளும் சான்றிதழ் வாங்குற முறைகளும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். டாட் சர்டிபிகேட் ஐ குறிப்பிட்ட தேதிக்குள்ள வாங்கணும். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு 16 விளையாட்டுகள்னு கொடுத்திருக்காங்க. அந்த விளையாட்டுகள்ல பங்கேற்றதற்கான ஃபார்ம் ஐ 2 3 சர்டிபிகேட் வேணும். ஃபார்ம் ஐ இந்தியாவுக்காக விளையாடினது, ஃபார்ம் 2 இனா தமிழ்நாடுக்காக, ஃபார்ம் 2 இனா பல்கலைக்காக.
சிலம்பத்துக்கும் சிறப்பு நிபந்தனைகள் இருக்கு போல. எஸ்டிஏடி அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டு சங்கங்கள்ல இருந்து வாங்கின சர்டிபிகேட் தான் ஏத்துக்குவாங்க.
சரியா சொன்ன. மெரிட்டோரியஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு எழுத்து தேர்வு கிடையாது. ஆனா மற்றவர்களுக்கு எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, உடல் தகுதி தேர்வு எல்லாம் இருக்கு. எழுத்து தேர்வுல தமிழ் மொழி தகுதி தேர்வு ஒன்னு இருக்கு. அதுல 32 மார்க் எடுத்தாதான் மெயின் தேர்வுக்கான பேப்பர் வேல்யூ பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு மார்க் சேர்க்க மாட்டாங்க.
மெயின் தேர்வுல பொது அறிவு 45 மார்க், உளவியல் 25 மார்க், மொத்தம் 70 மார்க். அதுலயும் 25 மார்க் எடுத்தா போதும்னு இருக்கே.
ஆமா, ஆனால் இது குவாலிஃபையிங் மார்க்ஸ் தான். மெரிட் லிஸ்ட் மெயின் தேர்வு, பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் சிறப்பு மதிப்பெண்கள் எல்லாம் சேர்த்துதான் வரும். பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்டுக்கு 24 மார்க். அதுக்கப்புறம் என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸ்க்கு 6 மார்க்னு தனித்தனியா இருக்கு.
பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்ல உயரம் மார்பளவெல்லாம் பாப்பாங்க. ஆண்களுக்கு உயரம் 170 சென்டிமீட்டர், பெண்களுக்கு 159 சென்டிமீட்டர்னு பொதுவா இருக்கு. கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அதுல சில விதிவிலக்குகள் இருக்கு. முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு உயரம் மார்பளவு தேவையில்லை. அதுக்கப்புறம் என்டியூரன்ஸ் டெஸ்ட்ல 1500 மீட்டரை 7 நிமிஷத்துலயும், பெண்களுக்கு 400 மீட்டரை நள்ளிரவு 2:30 நிமிஷத்துலயும் ஓடணும். இதுவும் தகுதி பெறுவதற்கு மட்டும்தான்.
பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்ல மொத்தம் 24 மார்க். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் 2 ஸ்டார் போட்டா 8 மார்க். மூன்று நிகழ்வுகளுக்கும் 2 ஸ்டார் எடுத்தா 24 மார்க். ஆண்களுக்கு கயிறு ஏறுறது, நீளம் தாண்டறது, உயரம் தாண்டறது, 100 மீட்டர், 400 மீட்டர் ஓட்டம்னு இருக்கு.
பெண்களுக்கும் அப்படித்தான். நீளம் தாண்டறது, குண்டு எறிதல், கிரிக்கெட் பால் எறிதல், 100 மீட்டர், 200 மீட்டர் ஓட்டம்னு இருக்கு. 200 மீட்டர் ஓட்டம் பத்தி கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஆனா அதுவும் 28 செகண்டுக்குள்ள ஓடணும்னு போட்டிருக்காங்க.
சரி, இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, விண்ணப்பத்துல நாம கொடுக்கற தகவல்கள் எல்லாம் சரியா இருக்கணும். தப்பா கொடுத்தா எப்போது வேணும்னாலும் தகு